வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், குடமிளகா வித் எக்கு கறி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு குடமிளகாவை இப்படி எடுத்து ரவுண்டாக கட் பண்ணி இந்த மாதிரி உள்ளே உள்ள விதை எல்லாமே எடுத்துடணும். முட்டை ஒன்று இப்படி கட் பண்ணி உடைச்சி ஒரு பாத்திரத்தில் போட்டு ஒரு பவுலில் முட்டையை சேர்த்துட்டு உப்பு கொஞ்சம், மிளகுத்தூள் கொஞ்சம் சேர்த்து நல்லா பீட் பண்ணிடணும், மிக்ஸ் பண்ணிடணும். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் முட்டையை இந்த மாதிரி குடமிளகாவில் ஊற்றணும். ஊற்றுனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு கடாயில் ஸ்டாண்டு ஒன்று வச்சு தண்ணி ஊற்றி அதுக்குள்ளே முட்டையை வச்சிடணும். இப்போ வந்து இதை நல்லா கவர் பண்ணிடணும். இந்த மாதிரி கவர் பண்ணிவிட்டு தட்டு போட்டு மூடிடணும். இந்த மாதிரி தட்டு போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் பார்த்தா 10 நிமிஷத்தில் பார்க்கும்போது நல்லா முட்டை வெந்திருக்கும். அந்த முட்டையை எடுத்து கட் பண்ணி தக்காளி கிரேவி மாதிரி பண்ணுவோம்ல இட்லி சப்பாத்திக்கு, அந்த மாதிரி கிரேவி பண்ணி இதை கட் பண்ணி போட்டு மல்லித்தழை தூவி கடைசியில் எடுத்துட்டா சூப்பரான குடமிளகாய் வித் எக் கிரேவி சூப்பராக ரெடி ஆகிருக்கும். சாதத்தோடையோ சப்பாத்தியோடையோ இட்லியோட எதுக்கு வேணால் நம்ம தொட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதே மாதிரி பண்ணி பாருங்கள். Okay friends, thank you, bye bye.